திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறை ஒன்பதாவது பதிகம் திருப்பொற்சுண்ணம். ஆனந்த மனோலயம் தனு கரண புவன போகங்களை அத்தனுக்கு சுண்ணமாக இடிக்க கூவுதல், தானன்றி நிற்றல் இறைவனுக்காம் திருமஞ்சன பொடி இடிக்கும் மகளிர் பாடும் உரல் பாட்டு. கச்சி திரு ஏகம்பத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாபம்பு மாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டை செய்மின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து காவரி கொள்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. பூயியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். கூவமின் தொண்டர் புறம் நிலாமே குனிமின் தோழுமின் எம் கொனெம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழு சுடர் வைத்து கோடி எடுமின். அந்தரர் குணையன் தன் பெருமான் ஆழியன் நாதன் நல்வேலந்தாதை எந்தரமாள் உமையால் கொழுநர்க்கு எய்ந்த பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. காசு அணி மீன்கள் உலகை எல்லாம் காம்பு அணி மீன்கள் கரை உரலை நேசம் உடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. அருகு எடு பராயனும் அறியும் அன்றி மற்ற இந்திரனுடமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பு அல்லது எடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்தவில்லை திரு ஏகம்பம் செம்பன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினர் முக்கணப்பதற்கு ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
உலக்கை பல ஊற்றுவார் பெரியர் உலகெல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திரு முண்டம் தூதைந்திலங்க சொத்து எம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. வையகமெல்லாம் உரல் அதுவாக மாமீரு எண்ணம் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி thillai வாணனுக்கே ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செம்கயல் பண்பணி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி வீரரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. மாடு நகை வாழ்நிலா எரிப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடும் இன்னம் தம்மை ஆண்ட ஆறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடும் இன்னம் பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேடி ஆடும் அம்பலத்தாடி நானுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வாணநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பீரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யத்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதறி கண்ணினை பொந்தோடி தோள் பையர வல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெள்நகை பன்னமர் மென்மொழியீர் என்னுடைய முதெங்களப்பன் எம்பெருமானை மவான் மகற்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையன்ன மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பொன்மூளை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப செய்யிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப ஆராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொந்திரு சுண்ணம் இடித்தும் நாமே. ஞான கரும்பின் தெளியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆகினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோணை பிறப்பாறு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் பேர வாழ்த்தி பானல் தடம் கண்மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடாட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவலன் இந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொந்திரு சுண்ணம் இடித்தோம் நாமே. அயன்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயம்தானை கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்தோம் நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் thillai பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசூன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வேள்வியும் ஆகினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆகினார்க்கு சோதியும் ஆயிருளாகினார்க்கு துன்பமும் ஆயின்பம் ஆகினார்க்கு பாதியும் ஆய்முற்றும் ஆகினார்க்கு பந்தமும் ஆய்விடும் ஆகினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆகினாருக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. ஆதியும் அந்தமும் ஆகினாருக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம்.